பாமகவின் தந்தை மகன் இடையேயான மோதல் மாறி மாறி பொதுக்குழு நடத்தும் அளவுக்கு உச்சகட்டத்தை எட்டியிருக்கும் நிலையில் கட்சி விதிகள் சொல்வது என்ன? பார்க்கலாம் விரிவாக.
பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அவரது மகன் அன்புமணி இடையே சமீப காலமாக நிலவி வரும் அதிகார மோதல்களால் அக்கட்சி இரு அணிகளாக பிளவுபட்டு கிடக்கிறது. பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணியை நீக்கிவிட்டு அவரை செயல் தலைவராக நியமித்ததோடு மட்டுமல்லாமல் இனிமேல்தான் தான் பாமகவிற்கு தலைவராக இருப்பேன் என்றும் ராமதாஸ் அறிவித்தார். இதற்கு பொதுக்குழு மூலமே உரிய விதிகளின்படி தேர்வு செய்யப்பட்ட தன்னை யாரும் தலைவர் பதவியிலிருந்து நீக்க முடியாது என பதிலடி கொடுத்திருக்கிறார் அன்புமணி. இந்த நிலையில்தான் வரும் பதினேழாம் தேதி பாமகவின் சிறப்பு பொதுக்குழு நடத்தப்படும் என ராமதாஸ் தரப்பிலிருந்து அறிவிப்பு வெளியானது. அடுத்த சில நிமிடங்களிலேயே வரும் ஒன்பதாம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என அன்புமணி தரப்பிலிருந்து அறிவிப்பு வெளியானது. அதுவரை மாறி மாறி நிர்வாகிகளை நீக்குவதில் இருதரப்புக்கும் இடையே அதிகார போட்டி நிலவி வந்த நிலையில் இருதரப்பிலிருந்தும் வெளிவந்த பொதுக்குழு அறிவிப்புகள் தொண்டர்களிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. பாமக அமைப்பு விதி பதினாறை பொறுத்தவரை பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளரே மாநில பொதுக்குழுவை கூட்டுவதற்கான அதிகாரம் பெற்றவர் என்றும், விதி பதினைந்தின் கீழ் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில தலைவர் தலைமையில் நடைபெறுவது மட்டுமே சட்டப்படியான பொதுக்குழு என்றும் அன்புமணி தரப்பில் கூறப்படுகிறது. இதற்கு ஆதாரமாக அன்புமணி தரப்பிலிருந்து வெளியான பொதுக்குழு அறிவிப்பில் பொதுச் செயலாளர் வடிவேலு ராவனின் கையொப்பமும் தலைவர் என்ற இடத்தில் அன்புமணியின் கையொப்பத்தையும் சுட்டிக்காட்டும் அன்புமணியின் தரப்பு தங்களது பொதுக்குழுவே சட்டப்பூர்வமானது என்ற வார்த்தை முன்வைக்கின்றனர். ஆனால் பாமக நிறுவனராகவும் தலைவராகவும் இருக்கும் ராமதாசுக்கே சர்வ அதிகாரமும் இருப்பதாக கூறும் ராமதாஸ் தரப்பு நிறுவனரின் வழிகாட்டுதலுடன் தான் பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் என்ற பாமக அமைப்பு விதி பதிமூன்றை சுட்டிக்காட்டுகின்றனர். ஆனால் நிறுவனரின் வழிகாட்டுதலுடன் பொதுக்குழு கூட்டப்பட வேண்டும் என்ற விதியை ஒப்புக்கொள்ளும் அன்புமணி தரப்பு நிறுவனரின் வருகை கட்டாயம் என்றோ நிறுவனரின் வழிகாட்டுதலின்படி நடந்தால்தான் அந்த பொதுக்குழு செல்லும் என்றோ விதிகள் இல்லை என்கின்றனர். இதற்கிடையே பாமகவின் தலைமை அலுவலகம் சென்னையிலிருந்து தைலாபுரத்திற்கு மாற்றப்பட்டதாக ராமதாஸ் அறிவித்திருந்த நிலையில் தேர்தல் ஆணையம் தரப்பில் வெளியிடப்பட்ட பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் பட்டியலில் பாமக தலைமை அலுவலகத்தின் முகவரியாக அன்புமணி தலைமையில் இயங்கும் அலுவலகத்தின் முகவரி இடம்பெற்றிருந்தது. அன்புமணி தலைமையிலான பாமகவை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருப்பதாகவே பார்க்கப்பட்டது.
இந்நிலையில் கட்சியின் விதிகளுக்கு முரணாக பொதுக்குழு கூட்டம் நடத்தப்படுவதால் அன்புமணி தலைமையிலான பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ராமதாஸ் தரப்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதில் அன்புமணியின் பதவிக்காலம் மே இருபத்தி எட்டாம் தேதியுடன் நிறைவடைந்து விட்டதாகவும் கட்சியின் பொதுக்குழு, அவசர பொதுக்குழு, செயற்குழு என எதுவாக இருந்தாலும் அந்த கூட்டத்தை கூட்ட கட்சி நிறுவனருக்கே அதிகாரமுள்ளதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அன்புமணியின் பதவிக்காலம் இன்னும் முடிவடையவில்லை எனும் கூறும் அவரது தரப்பு, அப்படியே பதவிக்காலம் காலாவதியானாலும் பாமகவின் அடுத்த தலைவரை பொதுக்குழுவால் மட்டுமே தேர்வு செய்ய முடியும் எனவும் அடித்து கூறுகின்றனர். இதற்கிடையே மாநில தலைவரின் பதவிக்காலம் முடிவடைந்தால் அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு மற்றும் கட்சி நிர்வாக பொறுப்பு உள்ளிட்டவை கட்சியின் நிறுவனருக்கே உள்ளது என கடந்த ஜூலை ஏழாம் தேதி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற மாநில செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதையும் இந்த நேரத்தில் கூர்ந்து கவனிக்க வேண்டியுள்ளது. இந்த நிலையில் அன்புமணி பொதுக்குழுவுக்கு தடை கோரி ராமதாஸ் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நாளை விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் பாமகவில் உச்சகட்ட பரபரப்பு நிலவுகிறது.